MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
இந்த குமரி கடலில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் லட்சத்தீவு நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது சென்னையை பொறுத்தளவிற்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களையும் எதிர்பார்க்கப்படுது. காற்று பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பிறகு அடுத்து மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதி உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா நவம்பர் 21ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும். குறிப்பாக இம்மாத இறுதி வரைக்கும் தமிழகத்தில் பரவலான மழைக்கான வாய்ப்புகளும் இம்மாதத்துல இதுவரைக்கும் பெறாத மழைப்பொழிவை நம்ம பிற்பகுதியில பெறலாம். கார்த்திகை 1ஆம் தேதியே தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தொடங்கியிருக்கு. கார்த்திகை மாதத்துல தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து,
ஏன்னா டிசம்பர் வந்தாலே சென்னையில் வந்து அதிக மழை இருக்கும். ஏன்னா மக்கள் எல்லாருமே அந்த அச்சத்திலேயே தான் இருப்பாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கும்?
இந்த வருஷம் தற்போதைய நிலவரப்படி நவம்பர்லேயே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு என்பது முழுமையாக தொடங்கி இருக்கு. 20ஆம் தேதிக்கு பிறகு இன்னும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது.
இந்த டிசம்பரில் எந்த மாவட்டத்துக்கு அதிக அச்சம் இருக்கும்?
டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக சாதக சூழல் காணப்படுது. குறிப்பாக புயல் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இல்ல, அது பார்த்தோம்னா நமக்கு ஃபெஞ்சல் புயல் உள்ளே செல்லும் போது ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவை ஒரு குறுகிய காலகட்டத்தில் சில மணி நேரங்களில் ஏற்படுத்தும் போது திருவண்ணாமலையில ஏற்படாத நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இந்த ஆண்டு நமக்கு இயல்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அளவிற்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க சென்னை வானிலை ஆய்வு மையம். இது எந்த அளவுக்கு கனமழையாக பெய்ய வாய்ப்பு இருக்கும் சார்?
குறிப்பாக பார்த்தோம்னா தற்போது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரி கடல்ல நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த குமரி கடல்ல நிலவக்கூடிய தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் லட்சத்தீவு நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது சென்னையை பொறுத்தளவிற்கு மிக கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவு இனி வரக்கூடிய அடுத்த ஒரு சில நாட்கள்ல நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகளில். அதே சமயத்தில் விட்டு விட்டு நம்ம மழை எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது கனமழையாக இருக்கக்கூடும் நவம்பர் 18, 19 தேதிகளில் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல. குறிப்பாக பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் தமிழகத்தில் வந்து பரவலாக மழைப்பொழிவு பதிவானுச்சு. இயல்புக்கு முன்னதாக வடகிழக்கு பருவமழை தொடங்கி கிட்டத்தட்ட அக்டோபர் மாதத்தில் 23 சென்டிமீட்டர் அளவிற்கு மாநில சராசரி மழைப்பொழிவு கிடைத்தது. இது கடந்த 15 ஆண்டுகளில் மூன்றாவது சிறந்த ஆண்டாக பார்க்கப்படுது. அதே போல அதனை தொடர்ந்து மோன்தா புயல் வடக்கு நோக்கி சென்றதன் காரணமாக நவம்பர் மாதத்தின் முதல் 2 வாரங்களில் பருவமழை தொய்வடைந்து காணப்பட்டது.
பிறகு முழுமையான வடகிழக்கு காற்று நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு திரும்பி 15ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பருவமழை தீவிரமடைந்திருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த 2-3 நாட்களாக காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா நாகை மாவட்டம் கோடியக்கரையில் கடந்த 2 நாட்களில் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், அதே போல வேதாரண்யத்தில் 24 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல இந்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் நோக்கி நகரும் போது தென் மாவட்டங்கள்ல இதுவரையும் பெரிதாக மழை பதிவாகாத மாவட்டங்கள்ல இந்த தாழ்வு பகுதியினால பரவலான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக நவம்பர் 18ஆம் தேதி இரவு நேரத்துல கனமழைக்கான வாய்ப்புகளும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் குறிப்பாக அந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிக கனமழை என்றாலும் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா அது ஒரு பள்ளத்தாக்கு பகுதி தான். அங்கு பெய்யக்கூடிய மழையினால பெரிதாக பாதிப்பு என்பது இருக்காது. விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள மழையாக இந்த தென் மாவட்டங்களுக்கு அமையும். தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாது மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், இந்த திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கி பரவலான மழைப்பொழிவு இல்லை. இந்த நவம்பர் 18, 19, 20 ஆகிய தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களையும் எதிர்பார்க்கப்படுது. காற்று பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இப்போ தற்போது இருக்கக்கூடிய சூழல். கடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 18, 19 ஆகிய தேதிகளில் பகல் நேரத்தில் விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் நவம்பர் 19ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு அடுத்து மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 21ஆம் தேதி உருவாக இருக்கு. அந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா நவம்பர் 21ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும். நவம்பர் 22 தொடங்கி 25 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் அடுத்த சுற்று 4ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் இதுவரைக்கும் பரவலாக கனமழை இல்லை, மிக கனமழை இல்லை என்ற கேள்விகள் தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதே கேள்விதான் நேற்று வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல இருந்துச்சு. நேற்றைய தினம் காவிரி டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகி அந்த கேள்விகளுக்கு தற்போது பதிலளிச்சிருக்கு.
இப்போ டெல்டா மாவட்டங்களில் வந்து அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா சார்?
வரக்கூடிய நாட்கள்லையும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நவம்பர் 21ஆம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்களில் மேலும் வந்து மழை தீவிரமடையும்னு எதிர்பார்க்கலாம். சென்னையிலுமே நவம்பர் 22, 23, 24 ஆகிய தேதிகளில் பரவலான கனமழைக்கும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ நியூஸ்லலாம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீலங்காவில் தான் புயல் உருவாகி இருக்குது, இது சென்னைக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சார்?
இல்லை, தற்போது ஸ்ரீலங்கா, அதாவது இலங்கை அருகே உருவான தாழ்வு பகுதி இலங்கையை கடந்து மன்னார் வளைகுடா சென்று குமரிக்கடல் நோக்கி நகர இருக்கு. இது இப்போ பார்க்கும்போது அது வந்து குமரிக்கடல் லட்சத்தீவு நோக்கி நகர்ந்துரும். இதன் காரணமாக நமக்கு வந்து நேரடி பாதிப்புங்கிறது இல்லை. அடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இலங்கையை ஒட்டி வந்து பிறகு தமிழக கடற்கரை நோக்கி நகரும் தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான ஒரு சூழல் காணப்படுது. குறிப்பாக இம்மாத இறுதி வரைக்கும் தமிழகத்தில் பரவலான மழைக்கான வாய்ப்புகளும், இம்மாதத்தில் இதுவரைக்கும் பெறாத மழைப்பொழிவை நம்ம பிற்பகுதியில் பெறலாம். இயல்பாகவே நமக்கு வந்து ஐப்பசி மாதத்தின் துவக்கத்தில் மழை இருந்து பிற்பகுதியில் மழை இல்லாவிட்டாலும் கார்த்திகை 1ஆம் தேதியே தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தொடங்கியிருக்கு. கார்த்திகை மாதத்தில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து கார்த்திகை மாதம் முழுவதுமே இடைவெளி விட்டு விட்டு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து தமிழகத்தின் நீர்நிலைகளில் நீரிருப்பை அதிகரிக்க செய்யும், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும், விவசாயிகளுக்கு தேவையான மழைப்பொழிவு கொடுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த மோண்டா புயல் உருவாச்சு. அந்த புயல் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. இப்போ வரப்போகிற புயலும் அந்த அளவுக்கு தான் இருக்குமா, இல்லை தீவிரமாக இருக்குமா?
இல்லை, மோன்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திரா செல்லும் போதே நம்ம தொடர்ந்து பதிவு செய்திருந்தோம். இந்த புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றாலும் மழை பாதிப்பை மட்டும்தான் கொடுக்கும், காற்று பாதிப்பு இருக்காது. அதுவுமே தெற்கு பகுதியில தான் அந்த மழை பாதிப்பு என்பது இருக்கும்னு. அதே போல் ஆந்திராவிலும் மழை பாதிப்பு தான் ஏற்பட்டுச்சு. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இம்மாத இறுதியில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அந்த தாழ்வு பகுதி புயலாக மாறினாலும் அது வந்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாக தான் அமையுமே தவிர காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. மக்கள் வந்து காற்று குறித்தான அச்சப்பட தேவையில்லை புயல் உருவானாலும். அதே சமயத்தில் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக இப்போ அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவிற்கு கடந்த 13 ஆண்டுகளில் 2013 மற்றும் 2019ஆம் ஆண்டிற்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு நமக்கு அக்டோபரில் பதிவானுச்சு. அதே போல் நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இயல்பாக தமிழகம் பெற வேண்டிய மழையின் அளவு 18 சென்டிமீட்டர். இன்று வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மழையின் அளவு 3.4 சென்டிமீட்டர் தான். இனி வரக்கூடிய நாட்களில் பருவமழை தீவிரமடைப்பதன் காரணமாக அடுத்த ஒரு 12 நாட்களில் பரவலாக நல்ல மழை பதிவாகி இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம நவம்பர் மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதமும் மழைப்பொழிவுக்கு மிக சாதகமாக அமையும் பட்சத்தில் நமக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மழைப்பொழிவின் தாக்கம் நன்றாக இருக்கும்.
ஏன்னா டிசம்பர் வந்தாலே சென்னையில் வந்து அதிக மழை இருக்கும். ஏன்னா மக்கள் எல்லாருமே அந்த அச்சத்திலேயே தான் இருப்பாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார்?
இந்த வருஷம் தற்போதைய நிலவரப்படி நவம்பர்லேயே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு என்பது முழுமையாக தொடங்கியிருக்கு. 20ஆம் தேதிக்கு பிறகு இன்னும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது. வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலான கனமழைக்கான வாய்ப்புகளும் அவ்வப்போது ஓரிரு நாட்கள் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
இந்த டிசம்பரில் எந்த மாவட்டத்துக்கு அதிக அச்சம் இருக்கும் சார்?
டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக சாதக சூழல் காணப்படுது. குறிப்பாக புயல் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நமக்கு நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் எந்த பகுதியில் வந்து மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், அந்த புயல்கள் உருவானால் எந்த பகுதி நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது குறித்தெல்லாம் நமக்கு தெளிவாக ஒரு ஒரு உறுதித்தன்மையான தகவல் கிடைக்கும்னு நம்பலாம்.
இப்போ கடந்த சில நாட்களாக சில மாவட்டங்களுக்கு மட்டும் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ நெல்லையில் பார்த்தீங்கன்னா அதிக மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது நவம்பர் 18 இரவு நேரத்தில் நமக்கு திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மிக பலத்த மழை என்பது பதிவாகக்கூடும். இது தென் மாவட்டங்களுக்கு மிக தேவையான மழையாக பார்க்கப்படுது. பரவலான கனமழையை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். அங்கும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மழை பற்றாக்குறையை விலக்க வேண்டியதுக்கு மழை அதிகமாக தேவைப்படுது. இந்த மழையினால பெரிதாக பாதிப்பு இருக்காது. அதே சமயத்தில் குற்றாலம், திற்பரப்பு போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த 2 நாட்கள் நவம்பர் 19, 20 ஆகிய தேதிகளில் பம்பை செல்லும் பக்தர்கள், குறிப்பாக கேரளா செல்லும் பக்தர்கள் இந்த குற்றாலம் மற்றும் திற்பரப்பு அருவிகளுக்கு செல்லும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
திருவண்ணாமலை மலை சார்ந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவுலாம் ஏற்பட்டது. இந்த வருஷமும் அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குமா?
இல்லை, அது பார்த்தோன்னா நமக்கு ஃபெஞ்சல் புயல் உள்ளே செல்லும் போது ஒரு மிகப்பெரிய மழைப்பொழிவு ஒரு குறுகிய காலகட்டத்தில் சில மணி நேரங்களில் ஏற்படுத்தும் போது திருவண்ணாமலையில் ஏற்படாத நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இந்த ஆண்டு நமக்கு இயல்பாக மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் நிலச்சரிவு ஏற்படும் அளவிற்கு பெரும் மழைக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் நமக்கு இந்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று கரையை கடந்து செல்லும் போது சற்று உற்று கவனிக்க வேண்டும். ஏன்னா கரையை கடந்து செல்லும் போது ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்க்கணும்.
ஓகே. இந்த வருஷம் டிசம்பர் எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்? மக்கள் வந்து ரெட் அலர்ட்லாம் கண்டு பயப்படணுமா எப்படி சார்?
இல்லை, இப்போ ரெட் அலர்ட்ங்கிறத இயல்பாக 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழைக்கான வாய்ப்புகள் இருக்குனாலே ரெட் அலர்ட் கொடுப்பாங்க. அது குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் ஒரு புயல் உருவாகி ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டு அப்போது வந்து நமக்கு தொடர்ச்சியாக 24 மணி நேரம் நிற்காத மழை இருக்கும், ஒரு பெருமழை இருக்கும் அப்படிங்கிறப்ப தான் நமக்கு அந்த ரெட் அலர்ட் வந்து அச்சப்படும் ஒரு இதாக பார்க்கணும். இப்போ தற்போதைய நிலையில் சாதாரணமாக 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழைக்கு வாய்ப்பு என்றாலே ரெட் அலர்ட் கொடுக்கப்படுவது இயல்பு தான். அது குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அனைத்து ரெட் அலர்ட்டுமே ஒரு பாதிப்புக்கான எச்சரிக்கை என்பது கிடையாது. ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழைக்கான வாய்ப்புகள் என்றாலே ரெட் அலர்ட் என்பது கொடுக்கப்படும்.
அரசு எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்?
குறிப்பாக பார்த்தோன்னா நமக்கு வந்து அரசு மட்டுமல்லாது ஒவ்வொரு தனி மனிதரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை உறுதிப்படுத்தணும். அவரவர் வீடுகளில் தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்தணும். அவர்களது தெருக்கள்லையும் குடியிருப்புகள்லையும் தண்ணீர் தேங்கும் பட்சத்தில் அதற்குரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதனை வந்து சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் விவசாயிகளை பொறுத்தளவிற்கு விளைநிலங்களில் தண்ணீர் வடிவதற்கான ஏற்ற சூழலை ஏற்படுத்திக் கொள்ளணும். அவர்களது விளைநிலங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மற்றும் வடிகால்களில் இருக்கக்கூடிய ஆகாய தாமரை போன்றவற்றை அகற்றிவிட்டு, கவனைகளை அகற்றிவிட்டு, ஒரு குறுகிய நேரத்தில் மழை பதிவானால் தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை விவசாயிகள் உறுதிப்படுத்தணும். தமிழக அரசை பொறுத்தளவிற்கு மத்திய மாநில அரசுகள் இதுவரை வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் எடுக்காத முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்த ஆண்டு எடுப்பது நல்லது. இதுவரைக்கும் பெரிதாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்காவிட்டாலும் வரக்கூடிய வாரங்களில் மழைப்பொழிவின் தீவிரம் என்பது அதிகரிக்கும். நம்ம முன்னெச்சரிக்கையாக இருப்பது என்றுமே தவறு கிடையாது. ஒரு எச்சரிக்கையாக இருப்பதனால நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கலாம், நிறைய அசம்பாவிதங்களை தவிர்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருப்பதன் காரணமாக காற்று குறித்தான அச்சம் அரசுக்கும் தேவையில்லை. அதே சமயத்தில் குறுகிய காலத்தில் தீவிர மழைப்பொழிவுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது முழுமையாக எடுக்க வேண்டிய ஒரு அவசியமும் கட்டாயமும் இருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.